தமிழ்நாட்டில் 10 மற்றும் 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வு கடந்த மார்ச் 1ஆம் தேதி முதல் ஏப்ரல் 8ஆம் தேதி வரை நடைபெற்றது. தேர்தல் காரணமாக மற்ற வகுப்புகளுக்கும் தேர்வுகள் முன்கூட்டியே நடத்தி முடிக்கப்பட்டு ஏப்ரல் 24ஆம் தேதி முதல் கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டது. மேலும் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் கடந்த 6ஆம் தேதியும் 10ஆம் தேதியும் வெளியிடப்பட்டது. இதையடுத்து பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பள்ளி மீண்டும் எப்போது தொடங்கும் என்ற கேள்வி பெற்றோர் மத்தியில் எழுந்தது. ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் முடிவுக்கு வந்தது. ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று இருந்த நிலையில் தற்போது மேலும் 4 நாட்கள் அதிகரித்து ஜூன் 10ஆம் தேதி முதல் பள்ளிகள் திறக்கப்படும் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. வெப்பத்தின் காரணமாக பள்ளி திறப்பு இவ்வாறு மாற்றப்பட்டுள்ளது. ஜூன் 6ஆம் தேதி என்று சொல்லப்பட்ட நிலையில் தற்போது ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் வெயிலின் தாக்கம் கடுமையாக இருக்கும் காரணத்தால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஜூன் 3வது வாரத்தில் பள்ளிகள் திறக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். அதே மாதிரி பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஜூன் 15ஆம் தேதிக்கு பின்னர் பள்ளிகளை திறக்க முடிவெடுக்கலாம் என்று அறிவுறுத்தி உள்ளார். ஆனால் அதிகாரப்பூர்வமாக தற்போது பள்ளி கல்வித்துறை அறிவிச்சிருக்கிறது அறிவிப்பு என்ன அப்படின்னா, ஜூன் 10ஆம் தேதி தான் பள்ளிகள் திறக்கப்படும். வேறு எதுவும் மாற்றங்கள் இருந்தால் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அடுத்ததாக நெல்லையப்பர் கோயில் தேர் திருவிழாவை முன்னிட்டு நெல்லை மாவட்டத்தில் உள்ள பள்ளி, கல்லூரிகள் மற்றும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் ஜூன் 21ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த விடுமுறையை ஈடு செய்யும் பொருட்டு ஜூன் 29ஆம் தேதி அன்று வேலை நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திற்கு ஜூன் 21ஆம் தேதி.